மீல் மேக்கர் வச்சு ஒரு பகோடா செய்யலாமா? அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தொட்டுக்க கொத்தமல்லி சட்னி. இப்போ அந்த பகோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மீல் மேக்கர், பச்சரிசி மாவு, வெங்காயம், கொத்தமல்லி, கறிவேப்பிலை, புதினா, மஞ்சாத்தூள், உடச்சக்கல்லை, மிளகாய்த்தூள், கரம் மசாலா. இப்போது ஒரு கிண்ணம் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிடுங்க. ஸ்டவ் மேலே வச்சு இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இது மாதிரி கொதித்தோடனே மில் மேக்கர் எடுத்து அதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு எடுத்து வெடிக்கட்டிடுங்க. வெடிக்கட்டிட்டு நல்லா பிழிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நல்லா பிழிஞ்சிட்டு சேர்க்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. சேர்த்தாச்சு. இதை இப்போ நம்ம அரைக்கணும். உடச்சக்கல்ல சேர்த்துட்டு இதை நல்லா அரைக்கணும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு. புதினா, இப்போ இதை மூணையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதான். இதை அப்படியே வச்சுக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு வெங்காயம் சேர்த்துருங்க, கறிவேப்பிலை சேர்த்துருங்க, மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துருங்க. இப்போ இது மாதிரி பிசைஞ்சிட்டு திக்காக இருந்தால் விட்டுருங்க. நம்ம பச்சரிசி மாவு வச்சு பாருங்கள், அது இல்லைன்னா தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு இது மாதிரி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே இதை மாதிரி குட்டி குட்டியாக போட்டு சின்னதாக பகோடா மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. இதை நான் காரக்குழம்பும் வச்சுருக்கேன். அதை காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது இப்போ நம்ம சும்மா சாப்பிட்ணும். சுட்டுட்டு ஒரு சட்னி வச்சு காஃபி வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பகோடா. இது குருமாவும் வைக்கலாம். எப்படி நான் அடுத்த வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். குருமா காரக்குழம்புலாம் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பகோடாவில். இது மாதிரி சின்ன சின்னதாக போடுங்க, பெருசாக போடாதீங்க. குட்டி குட்டியாக போடுங்க. வேகமாக வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே ஸ்லோ பண்ணிவிட்டு பொறுமையாக போடுங்க. ஸ்லோ பண்ணிவிடுங்க, பண்ணிவிட்டு பொறுமையாக போடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் வேகும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு.
எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும் இது டக்குன்னு. ஒரு சைடு வெந்துடுச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டு நல்லா கலரிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி விட்ருங்க. இப்போ எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டு கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஸ்லோ பண்ணி போட்டோன்னா கொஞ்சம் மீடியமாக வைங்க, அப்போ தான் வேகும். அவ்வளோதான். இது மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு எடுத்துடலாம். எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சிடலாம். எண்ணெய் இதை மாதிரி இருத்துருங்க. இருத்துட்டு எடுத்து தட்டில் வைங்க. சுட சுட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். எடுத்து எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சிடலாம். மீல் மேக்கர் பகோடா ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கேன் நான். பாருங்கள், சட்னி, கொத்தமல்லி சட்னி. இப்போ தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி கூட சாப்பிட்லாம் இதுக்கு. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.